வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது திருச்சியில் இருக்க உச்சி பிள்ளையார் கோயில். திருச்சியின் மணிமகுடம் மலைக்கோட்டை அப்படின்னா அந்த மணிமகுடத்தில் வைரமாக ஜொலிக்கிறது யார் அப்படின்னா உச்சி பிள்ளையார். திருச்சிக்கு ஒரு அடையாளமாகவும் திருச்சியை நினச்சாலே நினைவுக்கு வர்றதும் உச்சி பிள்ளையார் தான். இந்த கோயிலில் நம்ம போய் தரிசனம் பண்ணலாம் வாங்க. இந்த கோயில் வரலாறை பார்க்கலாமா? ராவணனின் சிறையிலிருந்து சீதையை மீட்டு ஸ்ரீராமர் அயோத்தி திரும்பிய போது சுக்ரீவர், அனுமர், அப்புறம் விபீஷணர் 3 பேரும் இறைவனின் முடிசூட்டு விழாவில் பங்கேற்க அவரோட போகிறாங்க. ஸ்ரீராமனிடமிருந்து ஸ்ரீ ரங்கநாதர் சிலையை பரிசாக கொண்டு வரும்போது விபீஷணர் தெற்கு நோக்கி வந்தார். காவிரி ஆற்றின் அழகையும் இயற்கை எழில் சூழ்ந்த சூழலையும் கண்டு கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க விரும்பினார். அப்போது விநாயகர் பெருமான் சிறுவர் வேடத்தில் இருந்தார். விபீஷணன் அந்த சிறுவனிடம் ரங்கநாத பெருமானின் கொடை சிலையை பார்த்து கொள்ள சொல்லி சொன்னார். விபீஷணனுக்காக காத்திருந்த சிறுவன் சிலையை தரையில் வைத்து மலையில் ஒளிந்து கொண்டான். சிறுவனை காணவில்லை என்று விபீஷணன் அதிர்ச்சி அடைந்தான். அவர் சிலையை நகர்த்த தனது முழு சக்தியையும் பயன்படுத்தினார். ஆனால் தோல்வியடைந்தார். இவ்வாறு இலங்கையிலிருந்து வந்த ரங்கநாத பெருமான் ஸ்ரீரங்கத்தையே தன்னுடைய இருப்பிடமாக வசிப்பிடமாக தேர்ந்தெடுத்து கொண்டார். மலை உச்சியில் இருக்கும் சிறுவனை பார்த்த விபீஷணன் அவன் தலையில் அடித்தார். அந்த தழும்பு இன்றும் விநாயகர் சிலையில் தெரியும். அதனால்தான் 2 பேரும் விநாயகர் பெருமானுக்கு அருகிலேயே ரங்கநாதரும் இருந்து அருள் பாலிச்சிட்டு வராங்க. உச்சி பிள்ளையார் கோயில் மலையானது 3 பாகங்களாக பிரிக்கப்பட்டு மலையின் கீழ்ப்பகுதியில் மாணிக்க விநாயகர் தரிசனம் தர்றார். மலையின் நடுப்பகுதியில் தாயுமானவர் சுவாமிகள் தரிசனம் தருகிறார். மலையின் உச்சியில் இருக்கும் பிள்ளையார் உச்சி பிள்ளையாராக காட்சியளிக்கிறார். இதை தவிர பல்லவர் காலத்து குடைவரை கோயில்கள் பல ஆயிரம் நூற்றாண்டுகள் கழித்தும் இன்றும் அழியாமல் காட்சி அளித்து கொண்டிருக்கிறது. இந்த மலையில் 417 படிகள் ஏறி உச்சி பிள்ளையாரை தரிசனம் பண்ணலாம். தமிழ்நாட்டின் தென் கைலாயம் என்ற பெயரும் இதற்குண்டு. பொதுவாகவே சமதரை அமைப்பிலேயே உள்ள திருச்சி மாநகரின் மத்தியில் சுமார் 83 மீட்டர் உயரமான இம்மலை அமைந்திருப்பது இயற்கையின் சிறப்பாகும். மிக பழமையான மலைகளுள் ஒன்றான இது ஏறத்தாழ 3400 மில்லியன் வருடங்கள் பழமையானதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த மலை உச்சியிலிருந்து பார்த்தா கரை புரண்டோடுற காவிரியும் திருச்சி மாநகரத்தோட மொத்த எழிலையும் கண்குளிர காணலாம். நீங்களும் திருச்சி போக வாய்ப்பு கிடைச்சுன்னா உச்சி பிள்ளையாரை போய் பார்த்துட்டு வாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.